எக்ஸ்ட்ராவா என்னன்னா ராமகிருஷ்ண அண்ணா பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா எப்படின்னா முதல் முதல்ல இந்த கட்சி தொடங்கும் போது பெருசா அரசியலை பத்தி எனக்கு பெரிய புரிதல்லாம் இல்லை. பேசுவேன், என்ன டாபிக் கொடுத்தா பேசுவேன், காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் பேசியிருக்கேன். முதல் முதல்ல ஒரு அரசியல்ல எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் அண்ணனை பார்த்துக்கிட்டேன். அதோட தளபதி அவர்களையுமே தளபதி அவர்களே ஒரு சிறந்த பேச்சாளர். ரொம்ப மைன்யூட்டா பேசுவாரு, ரொம்ப சின்ன சின்ன விஷயம் தான் பேசுவாரு. சொல்லுவாங்கல்ல, அறிவாளி கொஞ்சமா பேசுவா, அர்த்தம் நிறைய இருக்கும், பைத்தியக்காரன் நிறைய பேசுவா, ஆனா கொஞ்சம் தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பெரிய அறிவாளி. அவரோட வழியில வந்தவங்களும் நிறைய அறிவுசார் மக்களும் இருக்கிறார்கள். அவர்ல ஒருத்தர் நம்மளுடைய பெருமைக்குரிய பி ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்கள். அதனால நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் பேச்சாளரா மாறுங்க, ஒவ்வொருத்தரும் பேசுங்க. நீங்க நிறைய விஷயம் பண்றீங்க, அதை நீங்க பேசினா மட்டும்தான் நிறைய இடத்துக்கு போவோம். ஏன்னா ஒரு சாதாரண நகர செயலாளர், திமுகவுல நகர செயலாளரோட பையன், நீங்க திமுகவோட வரலாறை போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராபின்சன் தோட்டத்துல முதல் முதல்ல அறிஞர் அண்ணா ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது வரைக்கும் அவர் சொல்லுவார். அவ்வளோ அட்டென்டிவா இருக்காங்க. ஒண்ணுமே செய்யாத கட்சி. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம எல்லாருமே செய்யறோம், அதை நம்ம பேச மாட்டோம். ஒவ்வொரு பகுதி செயலாளரும் போய் பேசுங்க, ஒவ்வொரு வட்ட நிர்வாகியும் போய் பேசுங்க. நான் பேசிட்டு போயிருவேன், ஆனா அந்த இடத்துல நாளைக்கு இவங்க தான் எம்சி கேண்டிடேட் அப்படின்னு காட்டுற ஒருத்தர் மக்கள் நம்பணும். மக்கள் நம்பிட்டாங்க, தளபதியை நம்பிட்டாங்க. ஆனா ஒரு வேட்பாளரா அடுத்து வந்த அந்த பகுதியினுடைய நிர்வாகியா உங்களை நம்பணும். உங்களை நம்புறதுக்கு தளபதியோட கிரெடிபிலிட்டி போதும். பட் இருந்தாலும் நீங்க எல்லாரும் பேசணும். இன்னுமே நிறைய மேடைகள்ல நிறைய பேச்சாளர்களை பார்க்கணும், நிறைய கருத்து கணிப்பு கூட்டம்லாம் போறீங்க, இன்னும் போல்டா பேசுங்க. கண்டிப்பா நம்மளுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டுருச்சு. அதை எவ்வளவு சிறப்பா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு நிரூபிக்கிறோமோ அதுதான் இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாபெரும் வெற்றி. இங்க இல்ல அத்தனை தலைவர்களுக்கும் அண்ணங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.